வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பிப்ரவரி பதினேழு விதவிதமான உணவு, கேம்ஸ் கொண்ட பொழுதுபோக்கு கண்காட்சி ஜோதி நகர் செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில். திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஜோதி நகரில் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக அப்பகுதியின் சிறந்த பள்ளியாக விளங்கி வரும் செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிப்ரவரி பதினேழு அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து குழந்தைகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மகிழ்வோடு குதூகலமாக விளையாடி மகிழ பல்வேறு விளையாட்டுகள் மற்றும் போட்டிகளுடன் நாற்பத்தி இரண்டு வகை உணவு திருவிழாவுக்கான கார்னிவல் ஃபன் ஃபேர் கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சியினை செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஷாம்ராக் ஃப்ரீ ஸ்கூல் இணைந்து நடத்துகின்றன. கண்காட்சிக்கான அனுமதி இலவசம். கண்காட்சியில் வடசென்னை பகுதி மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிப்ரவரி பதினேழை குதூகலமாக கொண்டாட செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ரூஃபக் ஆல்பர்ட் வேண்டுகோள் வைத்துள்ளார்.
நம்ம ஸ்கூலில் செம் கார்னிவல் நடக்க போகுதா. அதில் நீ நிறையா ஷாப்ஸும் நிறைய டாயும் அங்கே விற்கிறதா. அதில் நீ எது வேணால் வாங்கிக்கலாம்டா. வரலாமாடா? ஃப்ரெண்ட்ஸும் வரலாம், எல்லாமே உங்கள் ஃபேமிலியும் வரலாம், எல்லாமே வரலாம்.